இன்றைய அரசியல் ஆடுகளம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு முக்கியமான அரசியல் செய்திகள், அரசியல் அலசல் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். முதல் செய்தி, திமுக வந்து வீடு வீடாக போய் திமுகவில் உறுப்பினர் சேர்க்கை பண்ணுறாங்க. பண்ணுறவன் எப்படி எப்படி மிரட்டுறான், என்னென்ன அக்கிரம அயோக்கியத்தனம் பண்ணுறான் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லணும். இப்போ ஒரு வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோ பற்றி முதலே சொல்லிடுறேன். ஒரு ரவுடி பக்கா வாட்ட சாட்டமாக இருக்கிறவனா அனுப்புகிறாங்க. அங்கே ஒரு பெண் இருக்காங்க. நேராக போனோடனே அவங்ககிட்ட எதுவுமே கேட்கல. ஸ்டாலினுடைய ஸ்டிக்கரை அப்படி த இதில் விட்றான் சுவரில். நல்லா பார்த்துக்கோங்க என்ன அக்கிரம அநியாயம் பண்ணுறாங்கன்னு. ஸ்டாலினோட ஸ்டிக்கரை அவங்க வீட்டில் கேட்குறதே இல்லை, ஒட்டுறான். ஒட்டிட்டு என்ன கேட்குறான்? திமுக மெம்பர் ஆகணும்னு என்ன கேட்குறான் பாருங்க. முதல் கேள்வி, ஆயிரம் ரூபா வருதா? இவன் அப்பன் வீட்டு சொத்துலேருந்து கொடுக்குறாங்க. கருணாநிதி சொத்துலேருந்து கொடு கருணாநிதி டூ ஜியில் கொள்ளையடித்து குடும்பத்துக்கு பகுந்தார்ல, அந்த சொத்துல இருந்தால் மக்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இல்லை stalin இப்போ வெளிநாடுகள் எல்லாம் கம்பெனி வச்சு ஆயிரக்கு லட்சக்கணக்கான கோடி சம்பாரிச்சிருக்காரு, அந்த பணத்துலேருந்து ஆயிரம் ரூபா மாதம் கொடுக்குறீங்க இல்லத்தரசிகளுக்கு. அவன்கிட்ட கேட்குறேன், ஆயிரம் ரூபா வருதா? என்னம்மா அப்பன் வீட்டு சொத்தை கொடுக்குற மாதிரி என்ன அக்கிரமம் பாருங்க. அடுத்து விடியல் பயணம், பஸ்ஸு, பஸ்ஸில் இலவச பஸ்ஸில் போகிறீங்களா? இவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி. எல்லாம் மக்களுடைய சொத்து. பத்து லட்சம் கோடியாக கடன் வாங்கி பாவம் இந்த இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் வயிற்றில் அடித்து நஷ்டப்படுத்தி போக்குவரத்து துறையவே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்காம எல்லாத்தையும் இலவசம்னு சொல்லி குட்டிச்சவராக்கி போக்குவரத்து துறையை வச்சுட்டு அதுக்கு ஓட்டுக்கு ஓட்டுக்கு போடணுமா? இவன் அப்பா வீட்டு சொத்தை கொடுத்த மாதிரி என்ன போகிறீங்களா எதில் இலவசம் அப்படின்னு கேட்குறான். நீங்கள் பார்த்தீங்களா ஆள் ஒவ்வொருத்தனும் எப்படி இருக்கான்னு ரவுடி மாதிரி. இந்த ரவுடிகள் கூட்டத்துக்கு ஒரு தலைவர், அவர் நடக்கவே முடியாது சரியா, அவர் தான் தலைவர். அவர் இந்த ரவுடிகளை எல்லாம் இயக்கி கொண்டிருக்கிறார். அடுத்து இன்னொன்று கேட்குறான் பாருங்க, இந்த வீடியோ பாருங்கள், ஓடிபி வந்திருக்கான்னு கேட்குறாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும், ஓடிபிங்கிறது மொபைல் ஃபோனுக்கு வரக்கூடிய ஏதாச்சும் பொருளை வாங்குனீங்கன்னா, ஏதாச்சும் இது பண்ணிங்கன்னா வர்ற பாஸ்வேர்டு.
அது எதுக்கு இவன் ஓடிபி கேட்குறான்? அவன் மொபைல் ஃபோனை தெரிஞ்சுக்கணும். அப்போ ஜிபேல லஞ்சம் எலெக்ஷன் டைமில் நாலாயிரம் ஐயாயிரம் ஜிபேல போடுறதுக்காக ஓ ஃபோனை வாங்கி வச்சுருக்கான். எல்லார் ஃபோனையும் ஓடிபி வந்திருக்கான்னு கேட்குறான். யோகியங்கம்மா ஓடிபினாலே என்னன்னு தெரியாத அடிமுட்டாளுங்க நீங்கள். ஒருத்தனுக்கும் ஒன்றும் தெரியாது. எல்லவனா அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸை தாண்டாதவன், எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படித்தாலும் நாலாம் கிளாஸ் படித்தவனுக்கு இருக்கிற அறிவு இல்லாதவர்கள் ஓடிபி இருக்கான்னு கேட்குறான். அந்த அந்த பெண் எப்படி இதை பயப்படுறாங்க பாருங்கள். இப்படி பயமுறுத்தித்தான் வீடு வீடுக்கு போய் இப்போ இதை சேர்க்குறேங்கிறான். உறுப்பினர் உறுப்பினர் சேர்க்கைங்கிறான். இவனை பிடிச்சா ஓட்டு போடுறாங்க, இவனை பிடிச்சா ஓட்டு போடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இது எப்படி நடக்கும்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்க ஒரு பெண்ணு நிற்கிறாங்க. இந்த வீடியோ பாருங்கள்.
இல்ல உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துருதா? சரி ரைட், அந்த கார்டை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. ஆயிரம் ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, ஒரு பெண்ணு நிற்கிறாங்க பயந்துக்கிட்டு. நிற்கிறவன் ரவுடி, திமுக காரன். இவன் என்ன பண்ணுவான், ஓடிபி வாங்கிறான். எலெக்ஷன் அன்னைக்கு அந்த இதில் இந்த இந்த ரவுடிகள் இந்த மாதிரி ஒவ்வொரு ரவுடிக்கு பத்து வீடை ஒதுக்கிடுவாங்க. அந்த காலத்திலேருந்தே கருணாநிதி. அதனால தான் எம்ஜிஆர் தீய சக்தினார். அது ஒரு தீய சக்தி. இப்போ தீய சக்தியின் குடும்ப வாரிசு வந்துருச்சு. இந்த ரவுடி என்ன பண்ணுவான், எலெக்ஷன் அன்னைக்கு ஃபோன் அடிப்பான், ஓடிபி வாங்குறான்ல, என்ன ஓட்டு போட்டீங்களா, நீங்கள் ஓட்டு யாருக்கு போடுறீங்கிறத கண்டுபிடிச்சிருவோம், ஓட்டை மாற்றி போட்டீங்க இந்த தெருவில் குடியிருக்க முடியாது. இப்படி தான் சேகர் பாபு மாற்றி ஓட்டு போட்டவங்களுக்கெல்லாம் வந்து இதை கரண்ட்டை கட் பண்ணுறது, அந்த தெருவுக்கு அந்த தெருவுக்கு தண்ணியை கட் பண்ணுறது, இதெல்லாம் சேகர் பாபு பண்ணி அவங்க தொகுதியில் அவங்க பூத்தில் இருக்கிறவங்க மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க கூட எதுக்குடா மம்பு, அயோக்கிய கம்நாட்டிங்க, ரவுடிங்க, தீவிரவாதிகள், இவன் நான் பிரிவினைவாதிகள்ன்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இவனுக்கே ஓட்டு போட்டுருவாங்க. அப்படித்தான் இவன் ஜெயிக்கிறது. இவன்கிறதை பிடித்த மக்கள் என்றைக்குமே ஓட்டு போட்டதாக சரித்திரமே இல்லை. ஓட்டு கேட்குற விதத்தை பாருங்கள். டெய்லி எலெக்ஷன் டைமில் போய் பயமுறுத்துவான் அவன்னா. இப்படித்தான் இவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பத்து வீடு ஒரு ரவுடிக்கு அங்கேயே சுற்றிக்கிட்டு இருப்பான். இவன் கையில் பணத்தை கொடுத்துருவாங்க. கோடிக்கணக்கில் அந்த இது அரசாங்க பணத்தை கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். அவங்க அப்பா சமாதி இதுக்கெல்லாம் அரசாங்கத்திலேருந்து போட்டுருவாங்க. கொள்ளையடித்த பணம் பூரா எலெக்ஷன் டைமில் செலவு பண்ணுறது. இதுக்கு தான் நான் சொன்னேன், இறை சக்தி இவர்களை அழித்து விடும் ஏன் சொன்னேன், நான் மனித சக்தியால் இவர்களை அழிக்க முடியாது. அநியாயம், அக்கிரமம், ரவுடித்தனம் இவ்வளவையும் பண்ணுவாங்க. பாவம் எத்தனை பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? கேட்குறாங்க, நாங்கள் ஓட்டு போட்டுடுறோம் சார் அவங்களுக்கே, இல்லைன்னா நாங்கள் குடியிருக்க முடியாது, இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத இதுக்கு ஜெயலலிதா தான் அடிக்கு அடி. இவங்க இந்த இந்த ரவுடி வச்சுருக்கான்ல, இதே ரவுடியை அந்த அம்மா ஒருத்தனை வச்சு இந்த ரவுடி அடிச்சு துரத்துடாங்க. அடித்து அந்த ரவுடி பூரா ஓடிடுவான். பார்க்கத்தான் ஆறு அடியில் இதாக இருப்பான், ஒரு அடி அடிச்சா ஓடி போயிடுவான். எல்லாமே கோழைகள். ஸ்டாலின்லேருந்து கருணாநிதி வர சொல்கிறேன், பக்கா கோழைகள் இவங்க. என்றைக்குமே முன்னாடி வந்து நின்னதா சரித்திரம் இல்லை. வந்தேரிகள் தானே. சுத்த தமிழனாக இருந்தால் வீரம் இருக்கும். நீ தான் தமிழன் இல்லையா, அப்புறம் எப்படி உன்கிட்ட வீரம் இருக்கும்? அதனால் ஏமாந்த தமிழர்களை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஜனநாயகமாக? அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு bjpக்கு இவிஎம் ஓட்டர் மிஷின் வைக்கிறீங்கல்ல, அதை பூத்து வாரியாக எண்ணாதீங்க. மொத்த தொகுதிக்கும் பூத்து வாரியாக நீங்கள் ஓட்டை போட்டுட்டு எண்ணும் போது மொத்த பூத்துக்கும் மொத்தமாக ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு செகண்டில் ரிசல்ட் வந்துடணும். அப்படி வச்சாதான் இந்த சமூக விரோதிகள்கிட்டருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நீங்கள் பூத்து வாரியாக போட்டீங்கன்னா இந்த ரெண்டு தெரு எவன் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கீங்கலாம் நமக்கு ஓட்டு போடலன்னு அடிப்பான்.